கர்த்தரின் சத்தம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலிருந்து கர்த்தரின் சத்தம் என்கிற ஒரு செய்திகளை தொடர்ந்து கேட்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போமா? சங்கீதம் பனிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அதுதான் கர்த்தரின் சத்தம். என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஏழைகள் பாழாக்கப்பட்டு, இன்னைக்கு ஏழையா இருக்கிற மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், நெருக்கப்படுகிறார்கள், அல்லல் படுகிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாமல் ஆகிவிடுகிறது. எளியவர்கள் விடும் பெரும் மூச்சு நிமித்தம் நான் என்ன செய்வேன், என்னை கேட்க யாரும் இல்லையே, எனக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லையே எங்கென்று அங்கலாய்க்கின்ற மக்களினுடைய சத்தமெல்லாம். அது மாத்திரமல்ல, அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு, இப்படிப்பட்ட துயரமாய் வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக சீறுகிற மக்கள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனை பேர் சீறுகிறவர்களாக வந்தாலும் நான் ஏழையாயிருக்கிற மக்களையும் பெருமிச்சோடு காணப்படக்கூடிய மக்களையும் சுகமாக காத்து கொள்வேன். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். இப்படி ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் ஐயா. உங்களுக்கு ஆதரவாக சத்தம் கொடுக்க ஒருத்தர் இருக்கிறார். உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். உங்களுக்கு ஆதரவாக உங்களை துன்புறுத்துகிறவர்கள் மடங்கடிக்கப்படுவார்கள். உங்களை அல்லல் தட்டுகிறவர்கள் மடங்கடிக்கப்படுவார்கள். காரணம், ஆண்டவர் இப்படி வேதனையோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாயிருந்து அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் எங்களோடு நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் ஒருவேளை ஏழ்மையா இருக்கிறோமே, எளியோரா இருக்கிறோமே என்கிற வருத்தம் வேண்டாம். எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற அக்கறையை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை மக்கள் புரிந்து கொண்டு வாழ உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.